வணக்கம். ஒரு மொழியை பிழையின்றி பேசவும் எழுதவும் துணை புரிவது இலக்கணமாகும். அந்த வகையில் தமிழ் இலக்கணம் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என ஐந்தாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. தொல்காப்பியம், நன்னூல் போன்ற நூல்கள் மிக பழமையானதாக கருதப்பட்டாலும் இந்த நூல்கள் எழுத்து, சொல், பொருள் ஆகிய மூன்று இலக்கணங்களில் ஐந்து இலக்கணங்களையும் கூறுது. தொல்காப்பியத்திற்கு முன்பாகவே இருந்ததாக கருதப்படக்கூடிய நூல் அகத்தியம். அதற்கான சான்றுகள் நமக்கு கிடைக்கப்பெறல. இருந்தாலும் தொல்காப்பியத்தின் ஆசிரியராகிய தொல்காப்பியருடைய குருவாக அகத்தியர் இருந்திருக்கலாம் என்ற செய்தி கருதுகோளாக இருக்குது. வீர சோழியம் புத்தமித்திரராலும், இலக்கண விளக்கம் வைத்தியநாத தேசிகராலும், தொன்னூல் விளக்கம் வீரமாமுனிவராலும், முத்துவீரியம் முத்து வீர உபாத்தியாயராலும், சுவாமிநாதம் சுவாமிநாத கவிராயர் என்பவராலும் எழுதப்பட்டுள்ளது. இந்த ஐந்து நூல்களும் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி ஆகிய ஐந்து இலக்கணங்களையும் கூறுகிறது. நன்றி.